வணக்கம். இந்தியர்களை பொறுத்தவரை டாடா என்பது ஒரு கார்பரேட் நிறுவனம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வாகும். வருமானத்தின் பெரும் பகுதியை சமூக சேவைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் பயன்படுத்தும், நாட்டில் லாப நோக்கத்தை கடந்து மக்களுக்கும் நாட்டிற்கும் முக்கியத்துவம் அளிக்கும் ஒரு குழுமமாகும் டாடா குழுமம். அதனால் டாடாவின் வளர்ச்சியும் அந்த நிறுவனம் அடையும் வெற்றிகளும் எப்போதும் நம்மை மகிழ்ச்சி அடையச் செய்யும். சுதந்திர போராட்ட கால பழமையுடையதாகும் டாடா நிறுவனம். இந்தியாவின் கௌரவத்தை உயர்த்துவதற்காக பலமுறை மிக முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ள ஒரு நிறுவனமாகும் டாடா. அதனால் டாடாவின் வெற்றி இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் கொண்டாட முடிந்த ஒன்றாகும். டாடா படைத்துள்ள புதியதொரு வரலாற்றை பற்றி தான் பார்க்க உள்ளோம் இந்த காணொலியில். வர்த்தக மூலதனத்தில் 30 லட்சம் கோடி அளவை கடந்த நாட்டின் முதலாவது பெருநிறுவன குழுமம் என்ற பெருமையை நேடியுள்ளது டாடா குழுமம். இது பாரதம் வளர்ச்சியடைகிறது என்பதற்கான மிகச்சிறந்த ஒரு உதாரணமாகும். பெருநிறுவனங்கள் வளர்ச்சி அடைகின்றன என்பதை இங்கு பலரும் ஏதோ முதலாளிகள் வளர்ச்சி அடைகிறார்கள் என்ற விதத்தில் மட்டும்தான் பார்க்கிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் அப்படியல்ல. நமது நாடு வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாட்டில் உள்ள நிறுவனங்கள் வளர்ச்சியடைய முடியும். ஏழைகள் அதிகமுள்ள நாடுகளில் இத்தகைய பெருநிறுவனங்கள் இருக்க வாய்ப்பில்லை. பாகிஸ்தானில், உகாண்டாவில் பார்த்தால் இதுபோல் 30 லட்சம் கோடி சந்தை மதிப்பை கொண்ட ஒரு நிறுவனம் இருக்க வாய்ப்பே இல்லை. எனவே டாடா இப்போது வர்த்தக மூலதனம் விஷயத்தில் 30 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பை கடந்துள்ளது என்பது india வளர்ச்சியடைகிறது என்பதற்கான சிறந்த உதாரணமாகும். இரண்டாம் இடத்தில் முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் குழுமம் உள்ளது. ரிலையன்ஸ் குழுமத்தின் சந்தை மதிப்பு 21.6 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. 15.5 லட்சம் கோடி சந்தை மதிப்புடன் அதானி குழுமம் மூன்றாம் இடத்தில் உள்ளது. இந்திய பங்குச்சந்தையில் டாடா குழுமத்தின் 25 நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவற்றுள் 5 நிறுவனங்கள் குழுமத்தின் சந்தை மதிப்பின் 80% பங்களிப்பை நல்குகின்றன. நாட்டின் மிகவும் பெரிய ஐடி நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனம்தான் மிக அதிக பங்களிப்பை நல்கியுள்ளது. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸின் மதிப்பு 15 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. செவ்வாய்க்கிழமை பங்கு சந்தை வர்த்தகம் தொடங்கியவுடன் TCSஇன் சந்தை மதிப்பு புதிய உயரங்களை கீழடக்கியது. டிராவல் இன்சூரன்ஸ் நிறுவனமான யூரோப் அசிஸ்டன்ஸுடன் டாடா செய்து கொண்ட ஒப்பந்தம் அதற்கு காரணமாக அமைந்துள்ளது. HDFC குழுமம் 13 லட்சம் கோடி ரூபாயுடன் சந்தை மதிப்பில் நான்காம் இடத்தில் உள்ளது. 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடன் அந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் உள்ளது பஜாஜ் குழுமம். மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் டாடா குழுமம் 6 கண்டங்களிலாக 100 நாடுகளில் இயங்குகிறது. டாடா குழுமத்தின் தலைவராக ரத்தன் டாடா உள்ளார். டாடா சன்ஸின் தலைவராக நடராஜன் சந்திரசேகர் உள்ளார். இந்தியர்களை பொறுத்தவரை டாடா குழுமம் நமது அன்றாட வாழ்க்கையின் பாகமாக உள்ளதென்று கூறலாம். டாடா நிறுவனத்தின் ஒரு தயாரிப்பையேனும் நாம் அன்றாட வாழ்க்கையில் நிச்சயம் பயன்படுத்துவோம். இந்தியாவில் தொழில் சாம்ராஜ்யத்திற்கு தொடக்கம் குறித்த ஒரு நிறுவனம் என்று டாடா குழுமத்தை கூறலாம். டாடா குழுமத்தின் நிறுவனரான ஜாம்செட்ஜி டாடா குஜராத்தின் புராதன நகரங்களில் ஒன்றான நௌசாரியில் பிறந்தவர். இந்திய தொழில்துறையின் தந்தை என்றே ஜாம்செட்ஜி டாடாவை குறிப்பிட முடியும். பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டில் இருந்த ஹோட்டல்களில் இந்தியர்கள் சந்தித்த இனவெறி பாகுபாடுகள் காரணமாக அவமானத்தை சந்தித்ததற்கு பதிலடியாகத்தான் தாஜ் ஹோட்டலை தொடங்கியிருந்தார் டாடா.
1903 டிசம்பர் 16 அரபிக்கடலுக்கு அடையாளம் என்ற விதத்தில் மும்பையில் தாஜ் பேலஸ் ஹோட்டலை திறந்து வரலாற்று சிறப்புமிக்க பதிலடியை வெள்ளையர்களுக்கு கொடுத்திருந்தார். அதுபோல் இந்தியர்கள் எப்போதெல்லாம் பிரிட்டிஷாரால் பரிகசிக்கப்பட்டார்களோ, எப்போதெல்லாம் புறக்கணிக்கப்பட்டார்களோ அப்போதெல்லாம் இதுபோலவே எதிர்வினையாற்றியிருந்தார் ஜம்ஷெட்ஜி டாடா. இந்தியர்களின் பெருமையாக தாஜ் ஹோட்டல் பிரிட்டிஷ் இந்தியாவில் தலை நிமிர்ந்து நின்றது அன்று. டாடா ஸ்டீல் உட்பட உள்ள நிறுவனங்கள் பிரிட்டிஷாரின் ஆணவத்திற்கு பதிலடியாக டாடா குழுமத்தால் நிறுவப்பட்டவையாகும். இவ்வாறு பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாகும் டாடா. இன்று அதானி குழுமமும் ரிலையன்ஸ் குழுமமும் எல்லாம் இந்தியாவின் நோக்கங்களுக்கு முக்கியத்துவம் அளித்துக் கொண்டு உலகெங்கும் முதலீடுகளை செய்தும் துறைமுகங்களின் கட்டுப்பாடுகளை ஏற்கவும் செய்து முக்கியமான பங்களிப்பை நல்குகின்றன. அதானி மூலமாகத்தான் பாரதம் இலங்கையிலும் இஸ்ரேலிலும் எல்லாம் அங்குள்ள துறைமுகங்களின் கட்டுப்பாடுகளை பெற்றுள்ளது. இந்திய வர்த்தகத்துறைக்கு வலிமை சேர்க்கவும் அந்த இணைப்பை பலப்படுத்தவும் உதவக்கூடிய விஷயமாகும் அது. அதோடு ஆஸ்திரேலியா உட்பட உள்ள இடங்களில் நிலக்கரி சுரங்கங்களை அதானி குழுமத்தின் கீழுள்ள நிறுவனங்கள் தான் வாங்கியுள்ளன. இந்தியாவில் முந்த்ரா துறைமுகம், விழிஞ்சம் துறைமுகம் என்று நாட்டின் வளர்ச்சியில் அதானி குழுமம் நல்கக்கூடிய பங்களிப்பு மிகப்பெரியதாகும். ரிலையன்ஸ் குழுமமும் அதுபோலவே பங்களிப்பை நல்குகிறது. ஜியோ நெட்வொர்க் நமது நாட்டில் நடத்திய மாற்றம் புரட்சிகரமான ஒன்றாகும். இணையத்தை எளிதில் கிடைக்கும் ஒன்றாக மாற்றியது, அதிவேக டேட்டா கிடைக்க காரணமாக இருந்தது, அது மிக குறைந்த கட்டணத்தில் கிடைக்க காரணமாக இருந்ததெல்லாம் ரிலையன்ஸ் குழுமம்தான். அவ்வாறு நமக்கு தெரிந்ததும் தெரியாததுமான பல துறைகளிலும் நாட்டின் வளர்ச்சிக்கு மிக பெரும் பங்களிப்பை நல்கக்கூடியவர்கள் ஆவர் பெருநிறுவனங்கள். அவர்கள் பணக்காரர்களாக இருப்பதால் மட்டுமே இந்த நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் எதிரிகள் அல்ல. அந்த நிறுவனங்கள் வழங்கும் வேலைவாய்ப்பின் காரணமாக எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வாதாரங்களை பெறுகின்றன. பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை நல்குகின்றன பெருநிறுவனங்கள். எனவே நிறுவனங்களின் வளர்ச்சி என்பது நாட்டின் வளர்ச்சியாகவும் பார்க்கப்பட முடிந்த ஒன்றாகும். அவர்களின் திறமை, புத்திசாலித்தனம், கடின உழைப்பு காரணமாகத்தான் அவர்கள் பெரிய உயரங்களை அடைகிறார்கள். இப்போது டாடா குழுமம் அடைந்துள்ள பெருமை இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான்.